வணக்கம். இன்று திங்கட்கிழமை சிவன் பற்றிய நடராஜர் 10 பாடலின் ஒரு பாடலை இன்று காண்போம். தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி, தனமலை குவித்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன, சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்துமென்ன, சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயன் எமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தையுறவு என்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமினேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமினேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.